Hi, good evening to everyone. இன்றைக்கி FISDIS activity என்னன்றதை பார்த்துருவோம். ஒரு நேற்று ஒரு 10,000 கோடிக்கு அடிச்சிருக்கிறாங்க, இன்றைக்கி ஒரு 3,000 கோடிக்கு அடிச்சிருக்கிறாங்க, முந்தா நேற்று ஒரு 3,000 கோடிக்கு அடிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பணம் தான் உள்ளே போட்டு வச்சுருக்கிறானுங்கன்ட்டு தெரிய மாட்டேங்கிறது. விற்கிறவனுங்க டக்குன்னு விற்றுட்டு எங்களுக்கு வாங்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்கடானா வாயை பூ கிடையாது அப்படின்ற மாதிரி அடிக்கிறானுங்க. தெளிய தெளிய வச்சு அடிக்கிறானுங்க. அடிக்கிறது ஒரேடியாக அடிச்சு கீழே இறக்கிடுங்கடா நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னா அது கூட நாங்கள் ரெடின்னு சொல்கிறோம். ஆனால் நாங்கள் அப்படி அடிக்க மாட்டோம்டா, உங்களை தெளிய வச்சு தெளிய வச்சு அடிப்போண்டான்ற மாதிரி அடிக்கிறானுங்க. ஃபஸ்ட் ஹாஃப்ஸில் நல்ல ஒரு ரெக்கவரி, செகண்ட் ஹாஃபில் அடி வெளுக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, என்ன சொல்கிறது? என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சில பேர்லாம் வந்து ஃபோன் பண்ணி ஒரு கதறல், சார் நான் இங்கே சொன்னீங்க நான் கேட்கல அப்படின்ட்டு சொல்கிற நேரத்தில் அதை புரிஞ்சு அனலைஸ் பண்ணி எக்ஸிட் பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம சொல்லலாம். சரி, ஓகே, அதெல்லாம் விடுங்க. இப்போ மறுபடியும் நாளைக்கு தெளிய வச்சு அடிக்க போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க, அதை போய் பார்ப்போம். ஓகே, டவ் ஜோன்ஸோடைய லெவல்ஸ் என்ன? இன்றைக்கி காலையில் வந்து நம்ம ஒரு லைவ் செஷன் க்ரியேட் பண்ணியிருந்தோம். திரு செல்வராஜ் அண்ட் then நானும் ஜனா அவர்களும் 3 பேரும் மார்க்கெட்டுடைய சினாரியோ எப்படி இருக்கும், அப்கமிங் டேஸஸில் இந்த ஸ்டாப் செல்லிங் வந்து ஸ்டாப் ஆகிட்டு டுவர்ட்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகுமா அப்படின்றது ப்ரீஃபாக பார்த்தோம். என்ன சொல்கிறது, ஃபாலோவர்ஸோடைய கமெண்ட்ஸ் அண்ட் then எல்லாமே லைவ்லேயே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். வந்தவங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்றது தான் சொல்லலாம். அண்ட் then tau ஜோன்ஸோடைய லெவல்ஸ் என்ன காலையிலேயே சொல்லியிருப்போம் நம்ம, இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்குங்க அப்படின்ட்டு. இப்போது மார்க்கெட் ரன்னிங் டைமில் தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு ரெக்கவரி வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 410 பாயிண்ட் வந்து பாசிட்டிவ் பயாஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம எதனால் 24,000க்கு கீழே உடைச்சா மட்டும்தான் மார்க்கெட் ஃபால் ஆகும் அப்படின்றத சொன்னோம். அப்படின்றதுக்கு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. சும்மா மார்க்கெட் விழுந்துட்டு தம்ம தம்மன்னு இங்கே விழுந்துச்சுட்டு இங்கே போய் வாங்கினோன்னா மார்க்கெட்டை மேலே தூக்க ஆரம்பிச்சிருவாங்க, புரியுதுங்களா? அப்போ எங்கே வாங்கணுமோ அங்கே வாங்கணும், எங்கே வாங்கக்கூடாதோ அங்கே வாங்கக்கூடாது அப்படின்றது தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து சார்ட் அவுட் ஆகுமா, என்ன சொல்லலாம்? இதுக்கு முன்னாடி வந்து ஒரு காலையிலையும் சொல்லியிருப்போம், ஒரு டபுள் டாப் அப்படின்ற ஒரு பேட்டர்ன். அது எப்படி இருக்கும்னா, நல்ல ஒரு ஸ்விங்கை மறுபடியும் ஒரு கரெக்ஷன், மறுபடியும் ஒரு ஸ்விங்கை மறுபடியும் ஒரு கரெக்ஷன். இந்த கரெக்ஷன் வந்து நெக்கை உடைக்கும் போது தப்பு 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 தப்புன்னு வந்து ஃபால் ஆகும். எங்கேருந்து ஃபால் ஆகும்னா, எங்கேருந்து அந்த ரேலி ஸ்டார்ட் ஆச்சோ அங்கே வந்து ஃபால் ஆகும். அப்போது இந்த ரேலி வந்து இந்த இடத்துல வந்து என்ன டாப் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். ஒரு டபுள் டாப் அடிச்சுட்டு மார்க்கெட்டை ஃபால் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ரேலி எங்கே வந்து க்ளோஸ் ஆகக்கூடிய ஜோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லிக்விடிட்டி ஸ்வீப் அப்படின்னா இந்த ஜோன் 37,600ன்றது ஸ்ட்ராங் சப்போர்ட். அதுக்கு முன்னாடி வந்து மைனர் சப்போர்ட்லாம் இருக்குது. அந்த சப்போர்ட்லாம் வந்து சப்போர்ட் எடுக்குமா அப்படின்றது தான் கேள்விக்குறியாக இருக்குது. எடுத்தால் பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்றது தான் சொல்லலாம். ஆடி மாதத்துக்கு ஒரு கடா வெட்டிட்டு வந்துடலாம், படவெட்டம்மா தாயே அப்படின்றது தான்.
இப்போ வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குமா? வெயிட், இதுக்கு வந்து ஒரு மைனர் ட்ரெண்டுடைய சப்போர்ட். இப்போ மைனர் ட்ரெண்டுடைய சப்போர்ட் ஆல்மோஸ்ட் வந்து நல்ல ஒரு சார்ட் அவுட் ஆகக்கூடிய ஏரியாவில் தான் இருக்குது. ஒரு பவுன்ஸ் பேக்கும் வருது. இது வந்து தெளிய வச்சு அடிக்கிறதுக்கோசரம் அடிக்க போகிறாங்களா அப்படின்றது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இல்லை நிறைய பேர் வந்து இன்னொன்று நான் எக்ஸிட் பண்ணல சார், மாட்டிக்கிட்டு தான் முடிச்சிருக்கிறேன்னா நாளைக்கு இந்த பவுன்ஸ் பேக் வந்து டுவர்ட்ஸ் வந்து 39,800 வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து தெளிய வச்சு அடிக்கிற மாதிரி கூட அடிப்பாங்க. அப்போ இந்த ஜோனுக்கு டவ் மேலே போகும், நம்ம மார்க்கெட்டும் கொஞ்சம் லிஃப்ட் பண்ணுவாங்க. அப்போ தெளியும் போது எஸ்கேப் ஆகி வர்றதோ இல்லை தெளியும் போது தான் நம்ம ஆளுங்க ஓடி போய் வாங்குறீங்க. கொஞ்சம் தெளிய வைக்கிறாங்கடா, தெளிய வச்சு அடிக்க போகிறாங்கடா நம்மளான்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. பார்த்துக்கலாம், தெளிய வச்சு அடித்தா வாங்கிக்குங்க, இல்லை நான் தெளிய தெளிய அடி வாங்குவேனாலும் வாங்கிக்கிட்டே இருங்க அப்படின்றது தான் சொல்லலாம். இல்லை நீ எவ்வளோனா அடி, நான் வந்து நல்லா வாங்கிக்கிறேன், என்னுடைய ரவுண்டு வரும், நான் திருப்பி கொடுப்பேன் உனக்கு அப்படின்ற மாதிரி நல்லா அடி அடின்னு அடித்து கீழே இறக்கின்னு வந்ததுக்கப்புறம் நான் இங்கே வாங்க போகிறேன்றத ஐடியாவில் இருக்கிற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நான் அப்படி தான் இருக்கிறேன். தெளிய வச்சு தெளியும் போது கொஞ்சம் கொஞ்சம் பொசிஷனை எக்ஸிட் பண்ணிக்கிறேன். அவன் அடிக்கும்போது அவனா கூட வேடிக்கை பார்க்குறேன். கீழே வந்து இறங்கினானா எந்த ஜோனில் வாங்கணுன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல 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 ஸ்டாக்கை அக்குமுலேட் பண்ணுங்க அப்படின்றதா சொல்லலாம். இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. என்ன சொல்கிறது, நிறைய நண்பர்கள் வந்து சார் கொரோனா மாதிரிலாம் மறுபடியும் எனக்கு ஒரு கிராஷ் வந்துச்சுன்னா நான் லட்சத்தை கொட்டுவேன், கோடியை கொட்டுவேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன். நாங்கள் இந்த கரெக்ஷனுக்கே அவங்களுக்கு வந்து கை கால் உதறல் எடுத்துக்கிட்டு இருக்கு. வச்சுக்கிட்டு இருக்கிறோமா, விற்றுட்டு ஓடிடலாமா, இங்கேயே இருக்கலாமா, இல்லை பழைய மாதிரி துபாய்க்கே போயிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. அப்படின்ற சிந்தனையிலலாம் இருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு புரியுது. நீங்கள் என்ன என்ன திங்க் பண்ணுவீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு காலத்தில் நானும் திங்க் பண்ணவ தான் அப்படின்றத டிக்ளேர் பண்ணிக்கலாம். ஓகே, டவ் ஜோன்ஸ் ஆல்மோஸ்ட் வந்து பாட்டம் அவுட் ஆகக்கூடிய ஏரியா. இப்போ வந்து Nifty and then Bank Nifty and then Reliance HDFC, இந்த நாலு ரெண்டு இண்டெக்ஸையும் ரெண்டு தூணியும், அந்த இண்டெக்ஸை தூக்கி பிடிக்கிற நிஃப்டியை தூக்கி பிடிக்கக்கூடிய ரிலையன்ஸோடைய லெவல்ஸ் என்ன, ரிலையன்ஸோடைய லெவல்ஸ் என்னன்றதை செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போது ரிலையன்ஸை வந்து எந்த ஜோனில் நம்ம சொன்னோம் ஞாபகம் இருக்குங்களா? நல்ல ஒரு பாட்டம் அவுட் ஜோனுங்க இந்த ஜோன். இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னது இந்த ஜோன், இந்த ஒரு கரெக்ஷனில் அடி அடின்னு அடிச்சவங்க வரும்போது இந்த இடத்துல வாங்குங்கன்னும். அப்போ இங்கேருந்து மார்க்கெட் எவ்வளோ தூரம் ரேலி அப் கொடுத்துருக்கு, கிட்டத்தட்ட ஒரு மார்ச் மாதத்துலேருந்து ரிலையன்ஸ் வந்து 61%, ஆமாம் 62% மார்க்கெட் ரேலி அப் ஆகிருக்கு. எவ்வளோ பெரிய ரிட்டர்ன்ஸ் தெரியுங்களா? அது ஒரு 483 டேஸில் ஒரு லார்ஜ் கேப், நிறைய பேர் வந்து லார்ஜ் கேப்பு 10% 15% தராது அப்படின்னு சொன்னவங்களுக்கு இது ஒரு சமர்ப்பணம் அப்படின்றத சொல்லுவோம். நாங்கள் லார்ஜ் கேப் பிரியர்கள் அப்படின்றது டிக்ளேர் பண்ணிட்டு போயினே இருக்கலாம். அப்போது இவ்வளோ தூரம் ரேலியப் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லாங் கன்சால்டேஷன் தெரியுதுங்களா? இந்த லாங் கன்சால்டேஷன், இந்த கன்சால்டேஷன் கரெக்ஷன் ஆகும்போது கூட இது கரெக்ஷனுங்க, அவசரப்படாதீங்க.
வெயிட் பண்ணுங்க அப்படின்னும். நம்ம இங்கே வாங்கி இந்த இடத்துல போய் ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். இங்கே ஒரு ஸ்விங் எடுத்தோம், ஒரு கரெக்ஷன் வரும்போது இங்கேயும் வாங்கணும், மறுபடியும் அங்கேயும் போய் விற்றோம். இப்போ வந்து மார்க்கெட்டை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம்? இப்போது இறங்கக்கூடிய கரெக்ஷனை வந்து இது கரெக்ஷனாக இல்லை செல்லிங்கா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் குழம்பி கொண்டு இருக்கிறாங்க. மார்க்கெட் ஒரு ஐ போச்சுன்னா மார்க்கெட் அப்படி தாங்க போகும். மார்க்கெட் வந்து கீப்பான்னு அப்படியே மேலே போயிட்டு இருக்காது. புரியுதுங்களா? என்ன சொல்கிறது, இஸ்ரோ விட்ட ராக்கெட் மாதிரி மேலேயே போயிட்டு இருக்காது. அது கூட வந்து சுற்றி சுற்றி தான் போகும். என்ன சொல்கிறது, சுற்று வட்ட பாதையில் சுற்றி சுற்றி தான் போகும். நம்ம ஸ்டாக் மட்டும் நம்ம வாங்கினதுலேருந்து சல்லுன்ட்டு மேலே போகணுன்னு ஆசைப்பட்டால் எப்படி? ஒரு வீக்லி டைம் ஃப்ரேமில் வச்சுப்போம். இப்போ மார்க்கெட் வந்து இங்கேருந்து ஏறினதுக்கு ஒரு கரெக்ஷன், இந்த கரெக்ஷன் மோடு எவ்வளோ தூரம் வரலாம்? அப்போ ஒரு டயக்னல் சப்போர்ட் அப்படின்றது ஒன்று இருக்குது, ஹரிசாண்டல் சப்போர்ட் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த கரெக்ஷனை வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு டீசென்ட் கரெக்ஷன். இந்த கரெக்ஷனே இதுவே போதாது, இன்னமும் கரெக்டட் ஆகணும். அந்த கரெக்ஷன் வந்து ஒரு 2724 அப்படின்றது வந்ததுன்னா க்ளீனாக வந்து ரிலையன்ஸ் வந்து ஒரு சார்ட் அவுட் ஆகிட்டு டுவர்ட்ஸ் அடுத்த ஸ்விங் ரேலியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஜோனாக அமையும். இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒரு டயக்னல் சப்போர்ட், ஒரு மைனர் ட்ரெண்ட். இது வந்து ஆன்கோயிங் ட்ரெண்ட் இல்லை, ஒரு மைனர் ட்ரெண்ட். அப்போது ஒரு swing low, another one swing low, third swing low வந்து சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஜோனாக அமையும். அது வந்து 2724. இன்னமும் மார்க்கெட் ஒரு ஃபால் வந்ததுன்னா ரிலையன்ஸ் பிரியர்கள் ஒரு 6.5% பல்ல கடிச்சிக்கிட்டு கம்முன்னு இருங்க. மார்க்கெட் வந்து மேலேருந்து ஆல்மோஸ்ட் நல்லா விழுந்துடுச்சு. இந்த இடத்துல போயிட்டு வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணாதீங்க. 9% மேலே கரெக்ஷன் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு சின்னதாக ஒரு லிட்டில் மோர் கரெக்ஷன், இந்த கரெக்ஷன் வந்ததுன்னா மார்க்கெட் இந்த இடத்துல சார்ட் அவுட் ஆகும். சார்ட் அவுட் ஆகிட்டு அப்படியே சைட்வேஸ் ஃபார்ம் பண்ணி மறுபடியும் பொறுமையாக மேலே தூக்குவாங்க. அப்போது இந்த ரெசிஸ்டன்ஸ் எந்த ஜோனுக்கு இருக்குது? கிட்டத்தட்ட இதுதான் ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போது மார்க்கெட் வந்து எங்கே வாங்குறோம்? நம்ம ஒரு லோ வந்தால் வாங்க போகிறோம். புரியுதுங்களா? ஐ வந்தால் செல் பண்ண போகிறோம். அப்போ அந்த லோ வந்தது இந்த இடத்துல ஒரு அக்குமுலேட் பண்ணிங்கன்னா மார்க்கெட் அடுத்த ஸ்விங் ரேலி அப்படியே சைட்வேஸ் அரைச்சிட்டு மேலே போட்டோமே, இங்கேருந்து ஒரு 33% கிட்ட போகிறதுக்கு உண்டான ப்ராபபிலிட்டி இருக்குது. என்ன சொல்கிறது, இந்தியாவின் தூண், பங்குச்சந்தையின் தூண் அப்படின்னு சொல்லலாம் ரிலையன்ஸ். சரிங்களா? ரிலையன்ஸ் நல்ல ஒரு பையர் டிப் கொடுக்கட்டும், வாங்குங்க அப்படின்றது தான் சொல்லலாம். ஸ்லோவாக அக்குமுலேட் பண்ணுங்கள். இங்கே ஒரு 2 ஸ்டாக் வாங்குங்க, இங்கே ஒரு 2 ஸ்டாக் வாங்குங்க, இங்கே ஒரு 2 ஸ்டாக்குங்க. நாளைக்கு நான் ஒரு 2 ஸ்டாக்கோ 4 ஸ்டாக்கோ வாங்கலான்ட்டு இருக்கிறேன், வாங்கிக்கலாம். என்ன ஆக போகுது? இறங்குனா வாங்கணும். அதுதான் ஒரு இன்வெஸ்டருடைய க்ரைட்டீரியா அப்படின்றத சொல்லலாம். சரி, இப்போ ரிலையன்ஸ் இங்கே வந்தால் தான் மார்க்கெட் வந்து அடுத்த கட்டம் ஃபால் வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். நிஃப்டியோடைய லெவல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 24,000 வந்து ஸ்ட்ராங்காக சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கு. தெரியுதுங்களா? 24,000 சப்போர்ட் இருக்குது. அப்போது ரிலையன்ஸ் ஏன் இந்த இடத்துல சப்போர்ட்டை உடைக்காத ஒரு காலம் மார்க்கெட் அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபால் ஆகாது. அப்போது ரிலையன்ஸ் அப்போ சாரி நிஃப்டியை போய் ட்ராக் பண்ணி பார்ப்போம். அப்போ நிஃப்டி வந்து எப்படி வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், நிஃப்டி எவ்வளோ பெரிய கன்சால்டேஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தது, நல்ல ஒரு லாங் கன்சால்டேஷன். இதை வந்து ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிலையன்ஸ் எங்கேருந்து அந்த ரேலியை பாச்சு, இங்கேருந்து ஒரு பெரிய ரேலியை பாச்சு அந்த மார்ச் மாதத்துலேருந்து எந்த ஜோன்லேருந்து இந்த ஜோன்லேருந்து போச்சு. அப்போ லிஃப்ட் பண்ணி நிஃப்டியை லிஃப்ட் பண்ணி தூக்கிட்டு போன தூண் யாரானா ரிலையன்ஸ். புரியுதுங்களா? ரிலையன்ஸுன்றது ஒரு பங்குச்சந்தையின் தூண். இந்த 4 நாள் செல்லிங்க்கும் இங்கே ரிலையன்ஸோடைய 4 நாள் செல்லிங்க்கும் தான் அங்கே விஷயமே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. இதை தெரியாமல் நம்ம சொன்னால் ரிலையன்ஸ் தான் லிஃப்ட் பண்ணுதா, நிறைய ஸ்டாக் வந்துடுச்சு, ஆனை பூனை குதிரை எருமை கழுதை எல்லாமே இருக்குது, அதெல்லாம் தான் மார்க்கெட்டை தூக்கிட்டு போகுதுன்னுட்டு ஒரு கூட்டம் கத்துது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே, ரிலையன்ஸுக்கு உண்டான சப்போர்ட் என்னன்னு சொல்லியாச்சு. அண்ட் then நிஃப்டிக்கு உண்டான சப்போர்ட் என்னன்னு சொல்லியாச்சு. நிஃப்டி இங்கேருந்து ஃபால் ஆகணும்னா ரிலையன்ஸ் அங்கேருந்து ஃபால் ஆகணும். நிஃப்டி வந்து ஒரு 3.5% ஒரு 1000 புள்ளிகள் விழ வேண்டும் என்றால் ரிலையன்ஸ் இந்த புள்ளிகளை கீழே இறக்க வேண்டும். ஒரு 190 ரூபாய் இறங்குச்சுன்னா, இங்கே ஒரு 6.5% இறங்குச்சுன்னா நிஃப்டி வந்து ஒரு 3-4% சரிவை சந்திக்கும். அப்படி இதுதான் ஒரு எக்ஸாக்ட் பையிங்க்கு உண்டான லொக்கேஷன் வரும். வெயிட் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. சும்மா இங்கே இறங்கிடுச்சு இங்கே இறங்கிடுச்சு, இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா அந்த ஸ்டாக்கை வாங்கலாமான்னுட்டு பணத்தை போட்டு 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 ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. நல்ல டிப்பு வந்தவொடனே அந்த டிப்பில் வாங்குங்க. மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ்லாம் வெயிட் பண்ணுங்கள், கரெக்ஷன் கிடைக்கும், அந்த கரெக்ஷனில் டாப் அப் அடிங்க அப்படின்றத சொல்லலாம். ரிலையன்ஸ் அண்ட் then நிஃப்டியோடைய level and then bank Nifty and HDFC இந்த சினாரியோ எப்படி இருக்குது, இவங்க எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்களா? பேங்கிங் ஸ்டாக்ஸ் பர்ஃபார்மே பண்ணல, அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது. இதில் ஹெச்டிஎஃப்சியோடைய கான்ட்ரிபியூட் வந்து ரொம்பவும் ஹெவி வெயிட்டேஜ், அதாவது ரிலையன்ஸோட அதிகமான வெயிட்டேஜ் யாருக்குன்னா ஹெச்டிஎஃப்சிக்கு தான் இருக்குது. இது எப்படி இருக்குது, பேங்க் நிஃப்டியோடைய லெவல்ஸ் என்ன அண்ட் then ஹெச்டிஎஃப்சியோடைய லெவல்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஹெச்டிஎஃப்சி ஃபஸ்ட்டு வந்து ஹெச்டிஎஃப்சியை பார்த்துருவோம். ஹெச்டிஎஃப்சி வந்து என்ன ட்ரெண்டில் போயிட்டுருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்கோயிங் ட்ரெண்ட் வந்து ஒரு ரைசிங் வெஜ் எக்ஸ்பெண்டபிள். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு லோ எடுத்துட்டு மார்க்கெட் மேலே போயிட்டு ஒரு கரெக்ஷன், மேலே போயிட்டு ஒரு கரெக்ஷன், மறுபடியும் மேலே போனால் ஒரு கரெக்ஷன், மறுபடியும் மேலே போனால் ஒரு கரெக்ஷன் வந்துட்டு இந்த ஜோனை சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்குது. நம்ம என்ன சொல்லலாம், பேங்க் நிஃப்டிக்கு ஒரு லெவல்ஸ் கொடுத்துருப்போம், ஒரு 1000 புள்ளிகள் சரிவை சந்திக்கும் அப்படின்ட்டு. அப்போது மார்க்கெட் இங்கேருந்து போயிட்டு மேலே உடைக்க முடியாமல் மார்க்கெட் ஃபால் ஆனதுக்கு ஹெச்டிஎஃப்சி வந்து சின்ன ஒரு லிட்டில் மோர் கரெக்ஷன் கொடுத்ததுக்கே அங்கே பேங்க் நிஃப்டி வந்து ஒரு ஆட்டத்தை கொடுத்துருக்கு அப்படின்றது தான் சொல்லலாம். இங்கேருந்து ஒரு 4.5% ஒரு 77 ரூபா ஃபால் ஆனதுக்கு என்ன லெவலில் மார்க்கெட்டை கீழே விழ வச்சுருக்கிறாங்க.
இங்கே பாருங்கள், இந்த 4 நாளுக்கு, இந்த 3 நாளுக்கு வந்து நல்ல ஒரு ஃபால் வந்திருக்கு. எதில் வந்திருக்கு? பேங்க் நிஃப்டி இந்த ஜோன்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4.32% 2237 புள்ளிகள் விழுந்திருக்கு. இந்த இடத்துல மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் இருக்குது. இந்த சப்போர்ட் எதனால் இருக்குன்னா, ஹெச்டிஎஃப்சிக்கு இங்கே ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது. ஹெச்டிஎஃப்சி 1580க்கு கீழே ஓப்பன் அண்ட் க்ளோஸ் கிடச்சி அடுத்த செட் ஆஃப் செல்லிங் வந்ததுன்னா பேங்க் நிஃப்டி அந்த கரெக்ஷனை கொடுக்கும். எந்த கரெக்ஷனை கொடுக்கும்? ஹெச்டிஎஃப்சி எங்கே உடைக்கணும்? 1580க்கு கீழே ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு 81 ருபீஸ் ஃபாலோ ஆச்சுன்னா பேங்க் நிஃப்டி எவ்வளோ ஃபாலோ ஆகும்? அடுத்த ஒரு செட் ஆஃப் செல்லிங் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த செல்லிங்க்கு மார்க்கெட்டை கீழே இறக்குவாங்க. இங்கேருந்து மார்க்கெட் ஒரு 2000 புள்ளிகளை சரிவை சந்திக்கும். அப்போது எந்த ஜோனில் ஷார்ட் பண்ணணும்? நம்ம இந்த இடத்துல சொல்லியிருப்போம், இங்கேருந்து ஷார்ட் பண்ணுவங்க, க்ளோஸ் பண்ணுங்கள், டுவர்ட்ஸ் பவுன்ஸ் பேக் வரும்னுட்டு. மார்க்கெட் மேலே போச்சுங்களா, அங்கேருந்து மார்க்கெட் ஃபாலோ ஆகணும், ஃபாலோ ஆச்சுங்களா, அது எப்படி நம்ம சொல்கிறதுக்கு மட்டும் இழுத்த இழுப்புகளாக மார்க்கெட் நகருது? அப்போது மார்க்கெட்டை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோமா? கிடையவே கிடையாது. This is called a price action. Price ஆக்ஷன்றது ஒரு ஸ்கில். அந்த ஸ்கில்லை யார் வேணாலும் லேர்ன் பண்ணலாம். லேர்ன் பண்ணவங்களுக்கு மார்க்கெட்டில் அந்த பேனிக், அந்த ஃபியர்ன்றது இருக்காது அப்படின்றது தான் சொல்லலாம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லேர்ன் அண்ட் then earn. மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் நண்பன் பாலாஜி ரஞ்சிதா. பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் போட்டு விட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.